கரப்பான் கிரந்தி கருங்குட்ட ரோக முறப்பான மேக மொழியும் கருப்ப கருங்கிரந்தி செவ்வாப்பு கட்டிகளுமேறு மருஞ்சங்க குப்பிக்கரி. சித்தர்கள் அப்படின்னா ஞானிகள் என்று சொன்னேன், விஞ்ஞானிகள் என்று சொன்னேன். மூலிகைகளை பற்றி அவர்கள் சொல்லும்போது மூலிகைகளை மூன்று விதமாக பிரிக்கிறார்கள். ஒன்று உணவுக்கான மூலிகைகள், நாம் சாப்பிட்ற அன்றாடம் கீரைகள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் அரைக்கீரை, முளைக்கீரை, சிறுகீரை, பசலைக்கீரை, வல்லாரைக்கீரை, இதெல்லாம் இதெல்லாம் இது வந்து உணவுக்கான கீரை. அடுத்தது மருந்துக்கானது, முடக்கத்தான் இதெல்லாம் இருக்கு இல்லையா, தூதுவளை இந்த மாதிரி. அதிலேயே கற்ப mooligai என்று சொல்கிறார்கள். கற்ப மூலிகைகள் என்று சொன்னால் கற்பம் எடுத்தால் நாம் வந்து ரொம்ப நாள் வாழலாம், மரணம் இல்லாமல் வாழலாம். மரணத்தை வெல்லக்கூடிய ஆற்றல் கற்ப மூலிகைகளுக்கு உண்டு. நூற்றி எட்டு காயகல்ப மூலிகைகள் இருக்கிறது. அதில் ஒரு mooligai தான் இது sangankuppi, பிநாறி சங்கு என்று சொல்வார்கள். இந்த சங்கன் குப்பியை பற்றி இன்றைக்கு யாருக்குமே தெரியவில்லை, யாருக்குமே தெரியவில்லை. இது மிக அற்புதமான ஒரு mooligai, மிக அற்புதமான ஒரு mooligai. இந்த உலகத்தையே அச்சுறுத்தி கொண்டிருக்கின்ற இந்த டெங்கு காய்ச்சல் என்று சொல்கிறார்கள் அல்லவா, அந்த டெங்கு காய்ச்சலுக்கு நிலவேம்பு குடிநீரை விட இருபது மடங்கு ஆற்றல் மிக்கது என்று மாவட்ட நீதிபதியாக இருந்து ஓய்வு பெற்று சித்த மருத்துவத்தை மிக எளிமையாக இந்த உலகுக்கு அறிமுகப்படுத்தியவர்களில் ஒருவரான பலராமையா என்கின்ற வைத்திய ரத்னம் பலராமையா சொல்றார். sangankuppi இது ஒரு இருபது இலையை எடுத்து நீங்க வந்து தண்ணியில போட்டு கொதிக்க வச்சு சுண்ட காய்ச்சி ஒரு நாளைக்கு இரண்டு வேளை ஒரு ஐந்து தினங்கள் குடித்தீர்கள் என்று சொன்னால் டெங்கு காய்ச்சல் மட்டுமல்ல, விஷஜுரங்கள் இருபத்தி ஓர் என்று சொல்கிறது, இருபத்தி ஓரு விஷஜுரங்கள் வரும் என்று சொல்கிறார்கள் சித்த மருத்துவத்தில். அத்துணை விஷ காய்ச்சல்களையும் போக்கக்கூடிய ஆற்றல் இந்த கற்ப மூலிகையான sangankuppi என்கின்ற மூலிகைக்கும் உண்டு. இன்னும் சொல்ல போனால் மனித குலத்திலே கொடிய நோய் என்று சொல்கிறார்களே புற்றுநோய், அந்த புற்றுநோய்க்கு கூட இது மருந்தாக பயன்படுகிறது. இந்த காயகல்பம், காய கல்பம், இந்த இந்த காயமே இது பொய்யடா, வெறும் காற்றடைத்த பையடா என்று பட்டினத்தார் சொன்னாரே, இந்த காயத்தையே இந்த உடம்பையே கல்பமாக மாற்றக்கூடிய ஆற்றல் இந்த பிநாறி சங்கு என்று சொல்வார்கள் கிராமத்திலே. இந்த sangankuppi என்கின்ற மூலிகைக்கு இருக்கிறது. இதனை நீங்கள் எந்த மருத்துவ பொருளில் சேர்த்தாலும் அது உயர்ந்த மருந்தாக பயன்படுகிறது. எந்த மருந்து மருந்து செய்யக்கூடிய இதில் எதில் சேர்த்தாலும் அந்த மருந்து உயர்வான மருந்தாக பயன்படுகிறது. அவ்வளவு ஆற்றல் மிக்கது. உங்களுடைய மருத்துவ பயன்பாட்டில் நீங்கள் ஜுரத்திற்காக இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
புற்றுநோய் வராமல் இருப்பதற்காக தடுப்பதற்காக இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அல்லது இந்த மூலிகை எதற்கு பயன்படும் என்று தெரியவில்லை என்று சொன்னாலும் இந்த மூலிகையை நீங்கள் தூளாக்கி நிழலில் காய வைத்து அதனை பவுடராக்கி வைத்துக் கொண்டு வாரத்தில் இரண்டு நாளோ மூன்று நாளோ ஒரு கால் தேக்கரண்டி எடுத்து அதை வெந்நீரில் கொதிக்க வைத்து சாப்பிட்டு வந்தால் கூட உடல் நன்மை பயக்கும். அந்த அளவுக்கு ஒரு ஆற்றல் மிக்க மூலிகை. இதனுடைய இலைகளை எடுக்கும்போது, மூலிகைகளை எடுக்கும்போது மந்திரங்கள் சொல்லி எடுக்க வேண்டும் என்று சொல்வார்கள். ஏன் என்று அதை சொன்னார்கள் என்று சொன்னால், இதற்கு உயிர் இருக்கிறது, இதற்கு உயிர் இருக்கிறது. ஒரு விஞ்ஞானி இந்தியாவில தான் கண்டுபிடிச்சு நோபல் பரிசு கூட வாங்கினார், தாவரங்களுக்கும் உயிர் இருக்கிறது என்று. உங்களுக்கு மந்திரங்கள் தெரியவில்லை, அது யாரும் கற்றுக் கொடுக்கவில்லை, நான் ஒரு பாமர மனிதன், எனக்கு எப்படி இந்த மூலிகைகளை பறிக்கும் போது நான் என்ன செய்ய வேண்டும் என்கின்ற கேள்வி எழுகிறது அல்லவா? ஒன்றுமில்லை. இந்த மூலிகைகளை எடுப்பதற்கு முன்னால் உங்கள் முன்னோர்களை நினைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் முன்னோர்களை நினைப்பதற்கு உங்களுக்கு மனமில்லை என்று சொன்னாலும், ஐயா இந்த மூலிகையாகிய உன்னை நான் எடுத்துக்கொள்கிறேன், இது ஒரு மருத்துவ பயன்பாட்டுக்கு தேவைப்படுகிறது, அடுத்தவருடைய உயிரை காப்பாற்றுவதற்காக நீ பயன்பட போகிறாய் என்கின்ற வார்த்தையை மனதளவில் சொல்லியாவது இந்த மூலிகைகளை பறியுங்கள். இந்த மூலிகைகளுக்கு பலன் உண்டு. இது ஒரு உயிருள்ள ஒரு பொருள். நோய்களை தீர்க்கக்கூடிய முதல் மருத்துவனே இதுதான். இதுதானே மருத்துவன். இதில் மருந்து செய்த பிறகுதான் நாம் வந்து நோய் கொடுக்கிறோம். அதற்கு இதைத்தான் நாம் வணங்க வேண்டும். எதைத்தான் வணங்க வேண்டும்? மூலிகைகளை வணங்க கற்றுக்கொள்ளுங்கள். மூலிகைகளை வணங்க கற்றுக்கொள்ளுங்கள். இந்த சங்கன் குப்பி என்கின்ற பிநாறி சங்கு டெங்கு காய்ச்சலுக்கு மிக அற்புதமான, மிக மிக அற்புதமான ஒரு மூலிகை என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். கரப்பான் கிரந்தி கருங்குட்ட ரோக முறப்பான். இது பாடல் ஆரம்பிக்கிறாங்க பாருங்க. அகத்தியர் குணபாடத்தில் இருக்கு. அகத்தியர் குணபாடத்தில் இருக்கு. கருங்குட்டம் அப்படின்னு கூட போகும். கரப்பான் அரிப்பு நோய்கள் இருக்கிறது அல்லவா, அது கூட இந்த சங்கன் குப்பியில் வந்து போகும். இந்த பாடலில் சொல்லப்பட்டிருக்கிற அத்துணை வேலைகளையும் இந்த சங்கன் குப்பி செய்கிறது. இன்றைய நவீன விஞ்ஞானம் இதை மிகப்பெரிய அளவில் இன்றளவும் ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கிறது. இன்றளவும் புற்றுநோய்க்கான மருந்தை தீவிரமாக கண்டுபிடிப்பதில் மிக முக்கிய பங்காற்றுகிறது இந்த சங்கன் குப்பி. இதிலிருந்தே தெரிந்து கொள்ளலாம் இதனுடைய பயன்பாட்டை.